அவன் என்ன பண்ணாலும் சரின்னா, அப்போது நீங்கள் கனியோடதே நீங்கள் ஒழிச்சு வச்சிருக்கணும்ல ஒரு டீச்சராக. ஏன் வார்டு அப்போ எஃப்ஜே கிட்டேயும் நீங்கள் அந்த நீங்கள் வார்டனாக டாஸ்க் வார்டனை டார்கெட் பண்ணுறீங்க, வார்டன் கிட்ட வந்து விளையாடுறீங்க, டாஸ்க்காக பண்ணுற அப்படின்னும் போது அவள் சாரியை ஒழிச்சு வச்சுட்டு ஒன்று பண்ணுறீங்க அப்படின்னா அப்போ எஃப்ஜேவையும் நீங்கள் ஏன் டார்கெட் பண்ணல யாருமே? அவன் அசிஸ்டன்ட் வார்டன் தானே, அவன் அவன் அவனை ஏன் யாருமே டார்கெட் பண்ணல? அப்போ வார்டன் டார்கெட் பண்ணுறீங்க, அசிஸ்டன்ட் வார்டனை டார்கெட் பண்ணல. அப்போ நீங்கள் அமித்தை டார்கெட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்கிற பட்சத்தில் கனி யாருமே டார்கெட் பண்ணல. அமித் ஒரு டீச்சர்னா கனியும் ஒரு டீச்சர் தானே, கனி ஏன் டார்கெட் பண்ணல? அப்போது இன்னைக்கு வந்து அவளோட சாரியும் காணும், யூனிஃபார்ம் சாரின்னும் போது அவள் ரொம்ப பர்ஸ்ட் அவுட் ஆகிட்டு எனக்கு சாரி பர்சனல், நீங்கள் என்ன ப டாஸ்க்கு டாஸ்க்குன்னு சொல்லி பர்சனலாக ஹர்ட் பண்ணுறீங்க. அந்த முடி விஷயமும் அப்படிதான் ஆச்சு. என்னதான் அது சுபிக்ஷா முடியாவே இருக்கட்டோங்க, ஒரு பொண்ணு டக்குன்னு வந்து நைட்டில் பண்ணால் இவனுங்கெல்லாம் எவ்வளோ வெறியோட வன்மத்தோட ஒரு கேவலமான ஒரு பகையோட திரியிறாங்க, ஜென்ம விரோதி மாதிரி பகையோட திரியிறாங்கன்னு தெரியும் போது அந்த பொண்ணுக்கு தோணும் தானே, நிஜமாவே எங்கே பண்ணிட போனோம் ஒரு செகண்டுங்க பண்ணிட்டா அவள் எவ்வளோ சென்சிட்டிவான விஷயம். அதுக்கப்புறம் அந்த சுபிக்ஷா வேணா, அவள் சுபிக்ஷா இந்த வாரம் நாமினேஷனில் வரல, வந்தால் தயவு செய்து அவளை தூக்கி விடுங்க. அவள் தப்பி தவறி நாமினேஷன் அடுத்த வாரம் வந்தால் தூக்கி விட்டுருங்க. நான் அதை தான் சொல்கிறேன், அவனுக்கான சப்போர்ட் முதல்ல இந்த விக்கல் சீக்கிரம் அடிக்கணும்னா அவனுக்கான சப்போர்ட்டுங்களை முதல்ல தூக்கணும். அவனுக்கான சப்போர்ட்டுன்னு வரதுல முதல்ல அந்த கனியை தூக்கணும், அதுக்கப்புறம் அந்த சுபிக்ஷாவை தூக்கணும், அதுக்கப்புறம் அந்த சபரியை தூக்கணும். இவனுங்கெல்லாம் தூக்கினா அவன் கை உடஞ்சு போயிடும், அவன் கை உடஞ்சு போயிடும். அவனுக்கு அவனுக்கு அல்ல கைங்களா இருக்காது. இந்த மூணு தான் மெயின். இந்த மூணு தூக்குங்க, அதுக்கப்புறம் அவன் என்ன கிழிக்கிறான் அந்த கேமில் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். பாரு ஃபேன்ஸாகவும் பார்க்கலாம், நியூட்ரல் ஃபேன்ஸாகவும் பார்க்கலாம். ஓகேவா? அப்போது அந்த பொண்ணோட புடவையை ஒழிச்சு வச்சுட்டு பண்ணும்போது அப்போ வந்து கனி உடனே வந்து சொல்கிறான், அவளும் ஒரு பொண்ணு தானே, இத்தனைக்கும் அவள் வந்து மெச்சூர்டு பொண்ணு தானே, அவள் வந்து மேரேஜ் ஆகி ஒரு மெச்சூர்டு விமன் தானே, என்ன பண்ணியிருக்கணும்? நீங்கள் பிரஜந்த் ஒழிச்சு வச்சிங்க, அவர் ஒரு ஸ்டாண்ட் எடுக்கலை, இல்லை அவர் இஷ்டம், அவர் ஒரு ஆம்பளை என்னமோ ஒரு ஒரு லுங்கி கட்டிட்டு அவர் ஒன்று பண்ணுறாரு. அவர் லுங்கி கட்டினா வந்து விஜய் கேள்வி கேட்க மாட்டார். லுங்கி டான்ஸ் ஆடு மச்சான், ரெண்டு பேரும் சேர்ந்து ஆடலாமா, சூப்பராக இருக்கும் மச்சான் அப்படின்னு சொல்லுவார். அதே பாரு அந்த டாஸ்க்லேருந்து வெளில வந்து அவங்க சாரியை எடுத்து வச்சிருக்காங்கன்னா நீங்கள் ஒரு வார்டனா ஸ்ட்ரிக்டாக கேள்வி கேட்டிருக்கணும் தானே, நீங்கள் கேட்காம உங்கள் இஷ்டத்துக்கு ஒரு ட்ரெஸ் போட்டுருக்கீங்களா, அப்போ நீங்கள் டாஸ்க்லேருந்து வெளில வந்துட்டீங்களான்னு அந்த நொன்ன வெண்ண விஜய்ஸ் கேள்வி கேட்பான் கேட்பான் அந்த விஜய்ஸ் கேள்வி கேட்பான். பிரச்சனை கேட்க மாட்டான். ஏன் ஒரு பிரின்சிபலாக நீ உனக்கே ஸ்டாண்ட் எடுக்க, உனக்கு துப்பு இல்லை, உனக்கு வக்கில்லை, ஆனால் நீ வந்து நோ ஸ்டாண்டையும் எடுக்கல, மற்றவங்களுக்கான ஸ்டாண்டையும் எடுக்கல. அங்கே ஒரு வார்டனா வந்து லேடி வார்டன் அவங்களுக்கு ட்ரெஸ் அவங்க ட்ரெஸ்ஸையும் காணும், யூனிஃபார்ம் ட்ரெஸ்ஸை காணும்னு சொல்லும் போது அந்த இடத்துல அவங்க டாஸ்க்குள்ளேயும் வந்து யூனிஃபார்ம் ட்ரெஸ் போட முடியாது, வேறு ட்ரெஸ் போட்டாலும் டாஸ்க்கு வெளிலேருந்து வந்துருவாங்க அப்படின்னு சொல்கிற பட்சத்தில் ஒரு பிரின்சிபலாக நீ தானே ஸ்டாண்ட் எடுக்கணும்னு வந்து ஸ்டூடெண்ட்ஸை பனிஷ்மெண்ட் தான் பண்ண வேணாம்னு சொன்னாங்க. ஆனால் கேள்வி கேட்க வேணாம்னு சொல்லலையே, ஒரு விஷயத்தை அட்ரஸ் பண்ண வேணாம்னு சொல்லலையே, பத்து ஸ்டூடெண்ட்டை கூப்பிட்டு ஒரு வார்னிங் கொடுக்க வேணாம்னு சொல்லு, வார்னிங்குக்கான நெக்ஸ்ட் லெவல் தான் பனிஷ்மெண்ட், ஒரு வார்னிங் கொடுக்க வேணாம்னு சொல்லலையே, அதை கூட நீ ஏன் பண்ணலை வக்கீல் அது பிரின்சிபலு அப்படின்னு அந்த வக்கு இருக்கிற விஜேஎஸ் வக்கில்லாத பிரின்சிபலை கேள்வி கேட்பாருன்னா கேட்க மாட்டேன். அவருக்கு இருக்கிற ஒரே வக்கீலா விஜேஎஸ்க்கு பார்வை கேள்வி கேட்கறது மட்டும்தான். அதனால அதை மட்டும் தெளிவாக செய்வார். அதனால அந்த பொண்ணு வந்து என்னோட ட்ரெஸ்ஸை காணும், அந்த பர்சனலாக ஹர்ட் ஆகுது, என் சாரின்றது எனக்கு சென்சிட்டிவான விஷயம்னு ஒன்று கனி வரா. அப்போ அவர் ஆம்பளை, அவ சொல்ல வந்த அவர் ஆம்பளை அவர் லுங்கி கட்டிக்கிட்டாரு, நான் வந்து ப்ளவுஸ் போட்டு இன்ஸ்கர்ட் போட்டு சுற்றி வந்தால் ஒத்துக்குவீங்களா, அது சரியாக வருமா? அப்போ எனக்கு அது பர்சனலாக ஹர்ட் ஆகுனா வேற யாரோ சாரி கேட்டு நீங்கள் பண்ணியிருக்கலாம்னா அது யூனிஃபார்ம் அதுக்கு அவகிட்டே இருக்குங்க சாரியோ, இல்லை சப்போஸ் இல்லாமல் கூட இருக்கலாம், அது வேற விஷயம். ஆனால் அவளுக்குன்னு வந்த ட்ரெஸ்ஸை நீங்கள் எடுக்கிறீங்க. அப்போ வார்டனை டார்கெட் பண்ணோன்றது அது ஒரு ஃபன் டாஸ்க்காக நீங்கள் அந்த சைக்கோ கொண்டு போகிறான்னா அவனுக்கு பாரு மட்டும்தான் அந்த சைக்கோக்கான டார்கெட்டா, பாரு மட்டும்தான் அந்த டெவில்கான டார்கெட்டா, ஏன் கனி அதில் இல்லை, பிரச்சனை இன்னும் கொஞ்சம் ஏன் ஸ்ட்ராங்காக பண்ணலை அப்படின்னு வர பட்சத்தில் அமித் இதை வியானா பண்ணது அவள் ஃபன்னாக தான் பண்ணா. அவள் பர்சனல் அவள் விளையாட்டாக அவள் ஒன்று பண்ணணும், நான் நாமினேஷனில் இருக்க ஒன்று பண்ணணும்னு அவள் பண்ணுறான். அவள் பர்சனல் வெஞ்சன்ஸ்லாம் பண்ண மாதிரி தெரில. ஆனால் Vikram பண்ண ஒவ்வொன்றுமே பர்சனல் வெஞ்சன்ஸ் தான். ஸோ இந்த டாஸ்க்குமே Vikram விஸ் பாருன்னு தான் போகுதுன்னா இப்போ நீங்கள் Vikram சைக்கோத்தனமாக எல்லாம் பண்ணால் அது கண்டிப்பாக நெகட்டிவ் தான். எப்படி நீங்கள் நாலு வாரமாக கேமுக்காக ஒன்று பாரு பண்ணால் அது நெகட்டிவ் தான். ஆனாலுமே நாங்கள் வந்து பாரு மேலே ஷோ போனாலுமே அதை நெகட்டிவை நாங்கள் ஒத்துக்க மாட்டோம், பாரு ஓட் பண்ண மாட்டோம்னு ஒரு கூட்டம் இருக்குன்னா ஒரு கூட்டம் இருக்குன்னா நான் பொதுவாக தான் சொல்கிறேன், அந்த ஒரு கூட்டம் அது பிஆர் கூட்டமாக இருக்கட்டும், ஃபேக் ஓட்ஸ் கூட்டமாக இருக்கட்டும், இல்லை அந்த மனநிலைமையில இருக்க டாக்ஸிக் கூட்டமாக இருக்கட்டும். அப்போது பா டாஸ்க்கே கேமுக்காகவே ஒன்று பண்ணாலுமே அது டாக்ஸிக் தான். அவ ஒரு பொண்ணே இல்லை, அவள் ஆடின கேம்லாம் ஒரு கேமா அப்படின்னு உங்க ஒரு கூட்டம் சொல்லுதுன்னா இந்த வாரம் Vikram ஆடினதுமே டாஸ்க்குள்ளே அவன் டாஸ்கே ஆடினாலும் அவன் ஸ்கோரே பண்ணாலும் அதெல்லாம் ஒரு ஸ்கோரிங்கா, அதுவும் நெகட்டிவ் தான். பாரு இத்தனை வாரமாக ஆடின கேமை வந்து இத்தனை வாரம் மூணு வாரமாக அவன் சட்டிலாக தான் இருக்கான் அந்த ஹோட்டல் டாஸ்க்லேருந்து. ஓகேவா, ரெண்டு மூணு ஆயிடுச்சு, அந்த ஹோட்டல் டாஸ்க் ஆயிடுச்சு, கிங்டம் டாஸ்க் ஆயிடுச்சு, இப்போ இந்த ஸ்கூல் டாஸ்க் ஆயிடுச்சு, மூணு வாரமாக அவன் சட்டிலாக தான் இருக்கான். ஆனால் இந்த வாரம் எக்ஸ்ட்ரீமாக தன்னை வேணும்னே சைக்கோன்னு காட்டிக்கிட்டே ஒருத்தன் ஆடுறான்ல, அப்போ அவனோட கேமும் நெகட்டிவ் தான், அவன் கண்டென்ட் கொடுத்தாலும் நெகட்டிவ் தான். அப்போ Vikram வெஸ் பாருன்னு வரும்போது யார் பெஸ்ட்டு ஒஸ்ட்டுன்னு வந்தால் அப்போ பெஸ்ட்டாக நீங்கள் Vikram டாக்ஸிக்காக ஒன்று காட்டுவீங்கன்னா அதில் விக்டிமாக இருக்கிற பார்வை நீங்கள் என்னவா காட்டணும்? அப்போ அவனை பெஸ்ட்டாக காட்டி இவனை ஒஸ்ட்டாக காட்டணும். இல்லைன்னா நியாயமாக பார்த்தாக்கா விக்டிமாக இருக்கிறவங்க தான் பெஸ்ட்டாக வரணும். இல்லை ஒன்றுமே பண்ணாத கனி ஒஸ்ட்டாக வரணும். அதே டீச்சர் கேட்டகரியில் டீச்சர் கேட்டகரின்னு வரும்போது நீங்கள் அப்போ அது அது வார்டன் வெஸ் ஸ்கூல் அப்படிங்கிற மாதிரி தான் போகுதுன்னா நீங்கள் ஸ்கூலுங்கிற இடத்துல கனியை ஹைலைட் பண்ண பார்க்குறீங்க. அதே மாதிரி வீடுங்கிற இடத்துல ஐ மீன் ஹாஸ்டலுங்கிற இடத்துல கனி வெஸ் பாருன்னு வைக்கிறீங்க. இல்லைனா கேமே Vikram வெஸ் பாரு அப்படின்னு போகுது, student versus teacher student versus warden அப்படின்னு சொல்லும்போது எப்படி பார்த்தாலும் பாருவை தான் அதுக்குள்ளே நீங்கள் வைக்கிறீங்க. கனி வெஸ் பாருன்னு வச்சாலோ Vikram வெஸ் பாருன்னு வச்சாலோ டீச்சர்ஸ் வெஸ் பாருன்னு வச்சாலும் நீங்கள் அப்படி தான் அதை கொண்டு இல்லை ஹாஸ்டல் வெஸ் ஸ்கூலுன்னு வச்சாலும் பார்வை தான் அதுக்குள்ளே நீங்கள் கொண்டு வரீங்கன்னா அவன் கேம் அவன் அது என்ன விக்ரம் சீக்கிரம் பெர்ஃபார்ம் பண்ணான் பெர்ஃபார்ம் பண்ணான்னு சோஷியல் மீடியாவில் கேட்குறீங்க, அவனுக்கு ஓட்டு வேறு அந்த அந்த கேவலம் கெட்ட Vikram ஓட்டு போடுறவங்கள மனநிலைமைலாம் எப்படி இருக்குன்னு நீங்களே டேஷ் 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 அவங்களோட மனநிலைமை அப்படி தான் இருக்குது. பார்வை நாலு வாரமாக அவள் டாக்ஸிக்காக ஆடினா, அவள் வந்து வெறும்னே நெகட்டிவாக ஆடினா அப்படின்னு அவள் பர்சனல் வெஞ்சன்ஸ்னு யார் மேலே எதுவுமே கொட்டலை. அவள் நாலு வாரமாக ஆடின கேம் அவள் கேம் ஆடினா, எல்லார்கிட்டையும் கேம் ஆடினா, எல்லா இடத்துலையும் கேம் ஆடினா, எல்லா இடத்துலையும் தன்னோட விஷயங்களை ஸ்ட்ராங்காக வச்சா.
Either positive or negative. அதுவே உங்களுக்கு பிடிக்கலனா ஒருத்தியை மட்டுமே டார்கெட் பண்ணி ஆடுற இந்த கேமுக்கு பேர் என்ன? விக்கல்ஸ் Vikram பண்ண அந்த சைக்கோத்தனத்துக்கு பேர் என்ன? அதை நீங்கள் பெஸ்ட்டுன்னு சொல்லுவீங்க. அவன் பெர்ஃபார்ம் பண்ணான்னு சொன்னால் அப்போ இத்தனி வாரமாக எங்கள் பாரு பண்ணதும் பெர்ஃபார்மன்ஸ் தான். அப்போ அதே விஜேஎஸ் வெண்ண வந்து Vikram பண்ணது டாஸ்கில் பண்ணாருன்னா பாரு பண்ணதும் கேமில் பண்ணது தான். அப்போ நீங்கள் ஒஸ்ட்டு பெஸ்ட்டுன்னு வரும்போது திருப்பி அவள் பாரு வந்து வெளியில் வந்துட்டா டாஸ்க்லேருந்து அழுதுட்டா அப்படின்லாம் சொல்லி அதை ஒரு நியாயப்படுத்துவீங்க. இல்லை அது அதுக்கான விஷயத்தை மட்டும் எடுத்து பேசுவீங்க. ஆனால் விக்கல்ஸ் விஷயத்தை வந்து நியாயப்படுத்துவீங்கன்னா சீப், வெறும் என்ன சொல்கிறது, சைக்கோத்தனமான சீசன் தான் இது, டாக்ஸிக் சீசன் தான் இது. இதை விஜேஎஸ் அட்ரஸ் பண்ணலனா அவருக்குமே ஏதோ பிரச்சனை இருக்குன்னு தான் அர்த்தம். ஆனால் இவ்வளோ நடந்தும் பாரு பேரண்ட்ஸ் வந்து ஏன் இங்கே எதுவுமே ஸ்டாண்ட் எடுக்கலன்றது ஒரு ரிக்வஸ்ட்டாக நான் பாருக்கான ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு வைக்கிறேன். தயவு செய்து அந்த பொண்ணு இவ்வளோ பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுதுன்னா அவளை அவளுக்கான சேஃப் ஜோனில் கூப்பிட்டு போயிருங்க. அவளை உயிரோட வாச்சும் கூப்பிட்டு போயிருங்க, கொஞ்சம் உருப்படியாச்சும் கூப்பிட்டு போயிருவீங்க. இதுக்கு மேலே மென்டல் டிப்ரெஷனுக்குள்ளே போகாமன்றது பாரு ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு நான் வைக்கிற ரிக்வஸ்ட். அவள் சாரியை ஒழிச்சு வச்சுட்டு அவளுக்கான மொட்டை கடுதாசி போட்டு அவள் முடியை கட் பண்ணுறேன்னு சொல்லி அவளை ப்ராங்க் பண்ணி அவளை மட்டுமே டார்கெட் பண்ணி இதை வினோத் கொஸ்டின் கேட்டால் வினோத்க்கு ஒரு இடத்துல கொஸ்டின் கேட்குறாரு, நீங்கள் பாரு மட்டுமே ட்ரை பண்ணுற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி. ஏன்னா அந்த சாரி ஒழிச்சு வச்சது Vikram உம் சுபிக்ஷாவும் சேர்ந்து தான் பண்ணுறாங்க. ஆனால் அதுக்கப்புறம் அது பாரு கேட்கும்போது மட்டும் பாரு நடிக்கிறான், வந்துடான் அவன் எஃப்ஜே வெண்ண, ஏன்டா உன்னை அவனுமே பண்ணல. அப்போது இதே ஸ்டூடெண்ட்ஸு ஸ்டூடெண்ட்ஸ்குள்ளேயும் சண்டை போட்டுக்குவாங்க தானே. அப்போ Vikram ஃபேண்ட் அவனுக்கு போடுற ஃபேண்ட் எதுவுமே நிற்காது. நான் இது பேச வேணான்னு பார்க்குறேன். பாடி ஷேமிங் நீங்கள் எப்போ பாரு ட்ரெஸ் வரைக்கும் போட்டிங்களோ அப்போ உங்கள் ட்ரெஸ்ஸையும் நான் பேசுகிறேன். பிரஜனுக்காவது ஒரு ஃபேண்ட் எடுத்து வச்சுட்டார், இன்னொரு ஃபேண்ட் போடுறாரு, லுங்கி கட்டுறாரு. அவன் போடுற ஃபேண்ட்லாம் எங்கேயுமே அவனுக்கு வந்து அந்த எப்பயும் அவனே சொல்லுவான், அதை நான் பெல்ட் போடல நான் பெல்ட் போடலன்னு சொல்லிட்டே திரிவான். அப்போ அவன் ஃபேண்ட்டை ஒழிச்சு வச்சுட்டா அங்கே இருக்கவங்க யார் ஃபேண்ட்டாச்சும் அவனுக்கு ஃபிட் ஆகுமா? அவன் நிலைமை என்ன ஆகும்? அவன் நிலைமை என்ன? ஒரு ஸ்டூடெண்ட் வந்து லுங்கி கட்டிட்டு போனால் பிரஜன் பிரஜன் லுங்கி கட்டிட்டு போனால் வந்து நீங்கள் ஒத்துக்குவீங்க, ஏன்னா விஜேஸ் மச்சான். ஒரு ஸ்டூடெண்ட் லுங்கி கட்டிக்கிட்டு போய் இல்லை ஒரு ஷார்ட்ஸ் போட்டு போய் ஒரு கிளாஸில் உட்காந்தா அதை நீங்கள் ஒத்துக்குவீங்களா? அது டாஸ்க்குன்னு எப்படி கொண்டு போவீங்க? அப்போ ஸ்டூடெண்ட்டுக்குள்ளே அதையும் பண்ணலாம்ல. ஒரு ஸ்டூடெண்ட் மேலே இன்னொரு ஸ்டூடெண்ட்ஸும் வெஞ்சன்ஸில் இருப்பாங்க, கோவத்தில் இருப்பாங்க, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருப்பாங்க, அதை பண்ணலாம்ல. நீங்கள் டீச்சரே டார்கெட் பண்ணுறீங்க, அதுவும் வார்டனே டார்கெட் பண்ணி அசிஸ்டன்ட் வார்டன் பண்ணாமல் அதே டீச்சருக்குள்ளே ஏன் கனியை பண்ண மாட்டீங்க? அப்போ அவன் Vikram ட்ரெஸ்ஸையும் யாரையும் ஒழிச்சு வைக்கலாம்ல. அப்போ தெரியும்ல அவனுக்கு அது பர்சனல் ஹர்ட்டா இல்லையான்னு சுற்றிக்கிட்டு இருப்பான்ல. எது ஏன்னா அந்த கிங்டம் டாஸ்க்லேயே ராஜா ட்ரெஸ்ஸை வந்து பிக் பாஸாலே கொடுக்க முடியல Vikramக்கு. அப்போ வந்து திவாகருக்கு கொடுத்த இது வந்து விஷயங்களை அவர் அப்படியே போட்டுட்டாரு. பாரு வந்து அவங்க ஆல்ரெடி இளவரசியாக இருந்தா அதை அப்படியே அதை அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ஆனால் Vikramக்கு ட்ரெஸ் வந்து வினோத் ட்ரெஸ்ஸை கொடுக்கலான்னு கேட்டப்போ வினோத் அவருக்கு உங்கள் ட்ரெஸ்ஸு பிடிக்குமா Vikramக்குன்னு பிக் பாஸே பாடி ஷேமிங் தான் பண்ணார் Vikram. அப்படி இருக்கிற பட்சத்தில் இப்போ இந்த ஒழிச்சு வைக்கிற ட்ரெஸ் ஒழிச்சு வைக்கிறேன் ட்ரெஸ் ஒழிச்சு வைக்கிறேன்னு வினோத் ட்ரெஸ்ஸை ஒழிச்சு வச்சா அவனோட நிலைமை என்ன? அதை ஏன் சுற்றி இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் யார்? இதே திவ்யா வெண்ண பார்வை டார்கெட் பண்ணுற நீ கூட இருக்க. அதே சொல்கிறேன், ஒன்று Vikramக்கு எதிராகவும் நீங்கள் விளையாடலாம் அந்த கேமை, ஸ்டூடெண்ட்டுக்குள்ளேயே ஒரு ஸ்டூடெண்ட் ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு அடிச்சிக்கிற மாதிரியும் விளையாடலாம் அந்த கேமை. மற்ற டீச்சரையும் நீங்கள் பண்ணலாம்ல. அப்படின்னு வினோத் வந்து நீ பார்வை மட்டும் டார்கெட் பண்ணுற மாதிரி இருக்குன்னா ஒன்று ஸ்விம்மிங் பூல் விஷயம் எடுத்துகிட்டு வரான். ஸ்விம்மிங் நான் அதில் கூட தான் அது நீங்கள் பிளான் பண்ணி பண்ணீங்க, அது ஃபன்னாக பண்ணீங்க. நீங்கள் வியானா கூட பண்ணுறதோ சுபிக்ஷா கூட பண்ணுறதோ ஃபன்னை நீங்கள் தெளிவாக தெரிஞ்சு பண்ணுறீங்க. ஆனால் பார்வை டார்கெட் பண்ண வரும்போது பர்சனல் வெஞ்சன்ஸ் பக்க பொறி நான் சொல்லக்கூடாதுன்னு நினச்சேன், பக்க சீப் கேம். என்ன சொல்கிறது, சைக்கோத்தனமான ஒரு கேம். இதுக்கு மேலே எனக்கு சொல், ஆனால் அவனை தான் நீங்கள் ஓட்டிங்கில் முன்னாடி வைப்பீங்க அப்படின்னு சொன்னால் என்ன கேவலமான மனநிலைமையில அவனுக்கு ஓட்டு போடுற ஜனங்க இருக்காங்க. இல்லை அவனுக்கு ஃபேக் ஓட்ஸ் வருதுன்னா அதை தான் டீம் கன்சிடர் பண்ண போதுன்னா அவளை வெளில அனுப்பிச்சிருங்கடா. இன்னைக்கு கூட நேற்று நீங்கள் போட்ட ப்ரொமோவில் எதுவுமே உங்களுக்கு டிஆர்பி வரலடா, பிச்சை எடுத்தீங்க, ஒன்றுமே போடல. அந்த ப்ரொமோ கீழே போய் கமெண்ட் பார்த்தா இன்றைக்கே இழுத்து முடுங்க, இன்றைக்கே இழுத்து முடுங்க பிக் பாஸ்னாங்க. ஆனால் இன்றைக்கி ரெண்டு ப்ரொமோவில் பார்வை போட்டீங்க, இன்னொரு ப்ரொமோ அந்த சாரி ப்ரொமோவும் பார்வை தான் வரப்போகுது. அப்படி இருக்கும்போது அவளை போட்டால் தானே உங்களுக்கு டிஆர்பி வருது. அதனால தானே இப்படி பண்ணுறீங்க, டார்ச்சர் பண்ணுறீங்க. அவளை அமுச்சிட்டு நீங்கள் டிஆர்பி பிச்சை எடுங்கன்னு நாங்களும் எவ்வளோ வீடியோஸில் சொல்லிட்டோம். ஆனால் உங்களுக்கு விக்ரம பாசிட்டிவாக காட்டிட்டு பார்வை நெகட்டிவாக காட்டணும்னா ஓகே, நீங்கள் அதை ரிவர்ஸில் காட்டுங்களேன். இந்த வாரம் டாஸ்க்கில் Vikram நெகட்டிவ் தான், அவன் பெர்ஃபார்ம் பண்ணாலும் அவன் டாக்ஸிக்காக தான் பண்ணா, அதை அவனே வாயில ஒத்துக்கிட்டான். அப்போ விக்ரம வில்லு விக்ரனை வில்லனை காட்டிட்டு எங்கள் பார்வை விக்டிம் வச்சு அவங்கள அவங்களை டை டைட்டில் வினராக்கி டாப் ஃபைவ் கொண்டு வாங்கடா. உங்களுக்கு தைரியம் இருந்தா, ஆம்பளைங்களா உங்களுக்கு தைரியம் இருக்குன்னா ஒரு பொண்ணு மேலே தான் இந்த ஷோ போகுதுன்னு தைரியமாக ஒத்துக்கிட்டு அவளை வின்னருக்கான மெட்டீரியலாக காட்டுங்கடா. இதுக்கு மேலே அவ்வளோதான்.